இப்போ பாகிஸ்தான் தான் நம் நாட்டில் நடந்த இந்த தாக்குதலுக்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய எவிடன்ஸை வந்து அதிகமான நாடுகள் வந்து நம்ம நாட்டுக்கு தான் வந்து சப்போர்ட் பண்றாங்க. துளசி கப்பார் அவர்கள் வந்து ஓப்பனா சொல்லியிருக்காங்க. ட்ரம்ப் அவரே வந்து ஓப்பனா சொல்றாங்க, தீவிரவாதத்தை வந்து நம்ம விடக்கூடாது, அழிக்கணும் அப்படின்னு சொல்லி. நடிகர் ஷாருக்கான் அவர்கள் வந்து இந்த தாக்குதலை எதிர்த்து ஒரு பதிவு போட்டிருக்காங்க. துபாயில இருந்து 14,500 பேரை வந்து துபாய் கவர்மெண்ட் இனிமேல் என் ஊருக்கு வந்தேன்னா உன்னை விளக்கு மாத்த வச்சு அடிச்சிருவேன்னு சொல்லியேவும் பத்தி விட்டுருக்கானுங்க. ஈரான் வந்து இதுல இருக்கிறதாக சொல்லப்படுது. ஏன்னா ஈரான் தான் வந்து ஹமாஸை வளர்த்து விட்டதேவும். ஈரானில் இருக்கும் இஸ்லாமிய பெண்கள் வந்து இந்திய இளைஞர்களை திருமணம் பண்ணி இந்துவாக மாறி நம் இந்திய குடியுரிமை வாங்கி இந்தியாவுல வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 59,000 இஸ்லாமிய பெண்கள் வந்து பாகிஸ்தானியர்களை கல்யாணம் பண்ணியிருக்காங்களாம். வந்தே மாதரம். Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இப்போ பாகிஸ்தான் தான் நம் நாட்டில் நடந்த இந்த தாக்குதலுக்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய எவிடன்ஸை வந்து பல உலக நாடுகளுக்கு நம்மளுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் அவர்கள் வந்து விவரமா தெளிவுபடுத்தியிருக்காங்க. இதனை அடுத்து உலகத்தில் இருக்கும் அதிகமான நாடுகள் வந்து நம்ம நாட்டுக்கு தான் வந்து சப்போர்ட் பண்றாங்க. அதாவது எப்படி நான் ஓப்பனா சொல்லணும்னா, அமெரிக்காவினுடைய துளசி கப்பார் அவர்கள் வந்து ஓப்பனா சொல்லியிருக்காங்க, மோடிஜி நீங்க வந்து இந்த தீவிரவாதத்தை வேரோட அழிச்சிருங்க, உங்களுக்கு வந்து என்ன வேண்டாலும் நாங்க சப்போர்ட் பண்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அங்கு புலனாய்வுத்துறை இயக்குனர் வந்து நம் இந்தியாவை சேர்ந்த குஜராத்தி கேஷ் பட்டேல் அவர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்தியா வந்து போருக்கு தயாராக இருந்தாலும் அதற்கு வேண்டிய உதவிகளை வேண்டிய தேவைகளை செய்யறதுக்கு நாங்க தயார் நிலையில் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது எவ்வளவு பெரிய ஒரு ஸ்டேட்மெண்ட் பாருங்க. ஒரு வளர்ந்த நாடு, உலகத்தின் மிகப்பெரிய வல்லரசான நாடு, இன்னைக்கு ஒரு புலனாய்வுத்துறை அதிகாரி ஆகட்டும், அந்த நம்மளுடைய அவருடைய அங்கிருக்கும் அதிபர் ட்ரம்ப் அவரே வந்து ஓப்பனா சொல்றாங்க, தீவிரவாதத்தை வந்து நம்ம விடக்கூடாது, அழிக்கணும் அப்படின்னு சொல்லி. அப்படி பார்க்கும்போது உலக நாடுகள் இன்னைக்கு வந்து ரஷ்யா, ஜெர்மன், ஜப்பான் எல்லா நாட்டு தலைவர்கள், நமக்கு ஸ்ரீலங்கா அவங்க கூட பார்த்தோம்னா இன்னைக்கு நமக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம வெளிநாடுகளில் இருக்கும் நம்முடைய இந்திய சகோதர சகோதரிகள் என்ன செய்யறாங்கன்னா, பாகிஸ்தானுடைய தூதரகத்தின் முன்னாடி போய் நின்று போராட்டம் பண்றாங்க, அவங்களுடைய எதிர்ப்புகளை தெரிவிக்கிறாங்க. இங்க வந்து ஒரு 28 பேர் இறந்திருக்காங்க. அவங்களுடைய அதெல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக நமக்கே வந்து மிகவும் வருத்தமாக இருக்கு. தூரமாக இருந்தாலும் அவங்க வந்து நமக்கு நல்லா சப்போர்ட் கொடுக்குறாங்க. குறிப்பா பார்த்தோம்னா ஆப்கான் மக்கள், POK மக்கள், பலூச் மக்கள், இவங்க எல்லாருமே வந்து மிகுந்த வந்து ஒரு ஆத்திரத்தோட இருக்காங்க. ஏன்னா அவங்கெல்லாம் பாகிஸ்தானால அதிகமாக பாதிக்கப்பட்ட மக்கள். நம்ம வந்து இங்கிட்டு சந்தோஷமா நிம்மதியா பாதுகாப்பா இருக்கோம். அதனால வந்து நமக்கு அவங்களுடைய வலி வேதனைகள் தெரியாது. இன்னைக்கு வந்து இந்த நாடு இவங்கெல்லாம் வந்து இன்னைக்கு ஒண்ணுமே இல்லாம சுக்கு நூறா உடஞ்சு போயிருக்கிறாங்க இல்லையா? இதுக்கு காரணம் வந்து பாகிஸ்தான் தான். அது வந்து அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு உணர்வுபூர்வமா உடம்பு ரீதியாகவும் மன ரீதியாகவும் அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க. இது இந்த இப்ப பார்த்தோம்னா நிறைய உலமாக்கள், இமாம்கள் அவங்க எல்லாம் வந்து தங்களுடைய எதிர்ப்புகளை வந்து வெளியே தெரிவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆரம்பத்துல இருந்து அவங்க தெரிவிச்சுட்டு தான் வராங்க. ஓவைசி மொத மொத ஆரம்பிச்சாரு. அதற்கு பிறகு வந்து நிறைய ஜமாத் அமைப்புகள் வந்து நிறைய வந்து இதுக்கு எதிர்ப்பு, பயங்கரவாதத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு காஷ்மீர்ல இருக்கும் மக்களுடைய வாழ்க்கை தரம் எல்லாமே வந்து ஒண்ணுமே இல்லாம அழிஞ்சு போயிடுச்சு. டூரிசம் வந்து இப்பதான் நல்லா டெவலப் ஆகி இன்கம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த சமயத்துல வந்து இப்படி ஆனது எல்லாருக்குமே வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமாக இருக்கு. இப்ப வந்து நமக்கு வந்து போர் வரும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா, அதிகமாக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதற்கு வந்து முக்கியமான காரணம் நம்முடைய உளவுத்துறை அமைப்பு அண்ட் வந்து இராணுவம் அதிகமான டைம் ஸ்பெண்ட் பண்ணி நிறைய மீட்டிங்கள் போட்டிருக்காங்க. இதுக்கு வந்து நம்மளுடைய அமித்ஷா அவர்கள், ஜெய்சங்கர் அவர்கள், நிர்மலா சீதாராமன் அவர்கள், எல்லாருமே, அஜித் தோவல் அவர்கள், இவங்க எல்லாமே வந்து கலந்து ஆலோசிச்சிருக்காங்க. இந்த மீட்டிங்ல இஸ்ரேலை சார்ந்த உயர்மட்ட அதிகாரிகள் குழு ஒண்ணு கலந்திருக்கு. 28 பேர் கொண்ட குழு ஒண்ணு கலந்திருக்கிறதாக நமக்கு வெளியே சொல்றாங்க. பட் இது வந்து அதிகமான மீடியாக்கள் காட்டல. இங்கிலீஷ் சேனல்ஸ்ல வந்து இந்த விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. பிரான்ஸ்ல இருந்தும் தொழில்நுட்பங்கள் அதிகமாக வந்திருக்கு. அதாவது போர் சம்பந்தப்பட்ட தொழில்நுட்பங்களும் அண்டு இன்னைக்கு சோசியல் மீடியால பார்த்தோம்னா அதிகமான ஃபேக் நியூஸஸ் வந்து அதிகமா ஸ்ப்ரெட் ஆகிக்கிட்டு இருக்கு. அதனை வந்து யார் போடுறா? ஒண்ணு இந்தியாவில இருந்து இந்தியர்கள் போடுறாங்களா, பாகிஸ்தானியர்கள் ஆள் வச்சு போடுறாங்களா, துருக்கி இவங்க இப்படி செய்யறாங்களான்னு சொல்லிட்டு இதை வந்து கண்காணிக்கிறாங்க. கண்காணிச்சுதான் இன்னைக்கு அஸ்ஸாம்ல பார்த்தோம்னா அவங்க போட்ட ட்வீட் ஆகட்டும், இன்ஸ்டாகிராம்ல பதிவுகள் ஆகட்டும், இது வந்து சம்பந்தப்பட்ட நபர் போடல, வேற ஒருத்தவங்க போட்டிருக்காங்க, இல்ல சம்பந்தப்பட்ட ஆள் தான் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு இந்த நாள் நம்ம பார்த்த ஒரு பதிவுல அதனுடைய எம்எல்ஏவை வந்து இவங்க அரெஸ்ட் பண்ணிட்டு போனாங்க. நேத்து வந்து ரூபினா அப்படிங்கிற ஒரு பெண் வந்து பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு பதிவு போட்டிருந்தாங்க. நேத்து நைட்டு வந்து அந்த பெண்ணை வந்து அரெஸ்ட் பண்ணி போறாங்க. அது லைவ்லேயே வந்து காமிச்சாங்க. அந்த பெண்ணை வந்து அழைச்சிட்டு போனாங்க. இது வந்து நம் நாட்டுக்கு வந்து செய்யற ஒரு துரோகம். இது வந்து எப்ப இந்த மக்களுக்கெல்லாம் புரிய போகுது அப்படின்னு தெரியல. இன்னைக்கு அங்க வந்து ஹபீஸ் சையது, நீ வந்து சிந்து நதியை நிப்பாட்டி பாரு என்ன நடக்குதுன்னு பாப்போம் அப்படின்னு சவுடால் விட்டான். முந்தா நாள் ஒரு பாகிஸ்தானுக்குள்ள இந்த கிளிப்பிங் எல்லாமே ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனா முன் அறிவிப்பு எதுவுமே இல்லாம நம்ம இந்தியா என்ன பண்ணுச்சுன்னா, அவங்களுக்கு வார்னிங் எல்லாம் கொடுக்கல. ஜீலம் நதிக்கரையை திறந்து விட்டாங்க. வெள்ள பெருக்கெடுத்து ஓடுது. அங்க பார்த்தோம்னா அந்த கரைகள்ல ஒதுங்கி இருந்த அந்த வீடு எல்லாமே பாதி தண்ணி ஆயிடுச்சு. காரு பைக்கு எல்லாமே மிதக்குது. இந்தாடா தண்ணி தானடா போடா வாங்கிக்கடா அப்படிங்கிற மாதிரி தண்ணியை திறந்து விட்டாங்க. இந்த பக்கம் தண்ணியை நிப்பாட்டினது உண்மை. பஞ்சாப்ல ஆல்ரெடி வந்து இதுக்குண்டான வேலைகள் டேம் இருக்கு. சின்ன சின்ன பஞ்சாப் டு ராஜஸ்தான் வரைக்கும் சின்ன சின்ன தடுப்பணைகள்லாம் நிறைய கட்டியிருந்தாங்க. அதனால வந்து இது சக்சஸ்ஃபுல்லான ஒரு அறிவிப்பு தான் நம்முடைய மோடி ஐயா அவர்கள் வந்து கொடுத்துருக்காங்க. இங்க இருக்கிறவங்க முதல் டேமை கட்டுங்க பார்க்கலாம். அந்த கவலையெல்லாம் யாரும் நீங்க படாதீங்க.
எல்லாம் வந்து மோடிக்கு தெரியும், அமித்ஷாவுக்கு தெரியும் என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையும் எல்லா மக்கள்கிட்டையும் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. ராஜாங்க ரீதியாக அரசாங்க ரீதியாக அவங்க நல்ல முடிவுகளை தான் எடுப்பாங்க. இப்படி நடந்துகிட்டு இருக்க சமயத்துல நடிகர் ஷாருக்கான் அவர்கள் வந்து இந்த தாக்குதலை எதிர்த்து ஒரு பதிவு போட்டிருக்காங்க. அதுல வந்து இங்க நடந்தது வந்து ஒரு மனிதாபிமான அற்ற செயல், ஒரு கொடூரமான செயல், இதை வந்து எங்களால வந்து ஏத்துக்க முடியல. இந்த சமயத்துல வந்து இந்திய மக்கள் அனைவரும் வந்து ஒற்றுமையாக இருக்கணும், உறுதுணையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பதிவு போட்டிருக்காங்க. இப்படி செலிபிரிட்டிஸ் எல்லாருமே வந்து இப்படி பதிவுகள் போடும் போதும் அவங்களுடைய ஃபாலோயர்ஸ் வந்து பார்ப்பாங்க, ஓகே இவங்க வந்து நமக்கு பிடிச்சது, நமக்கு சப்போர்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்லும்போது மக்களுக்குமே வந்து ஒரு தைரியம் வரும். அதுக்காகத்தான், வேற என்ன இவங்ககிட்ட வந்து நம்ம எதிர்பார்க்க போறோம். இது ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த பயங்கரவாத தாக்குதல்ல ஈடுபட்ட LET Lashkar Taiba அந்த அமைப்பினுடைய படை தளபதியாக இருந்த ஒருத்தனுடைய வீடு வந்து நேத்து வெடிகுண்டு வச்சு தகர்க்கப்பட்டிருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து அவனை வந்து கேப்சர் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது இவனுடைய வீடு வந்து வெடிகுண்டு வச்சு வெடிக்க வச்சிருக்காங்க. விஜயகாந்த் படத்துல பாக்குற மாதிரி அதுக்கு ஒரு மியூசிக்கெல்லாம் போட்டு பயங்கரமா வந்து வெளியிட்டு இருந்தாங்க அந்த வீடியோவை. இதுவரைக்கும் 15 பயங்கரவாதிகளினுடைய வீடுகள் வந்து இடிக்கப்பட்டிருக்கு, தகர்க்கப்பட்டிருக்கு, வெடிகுண்டு வச்சுதான் தகர்த்திருக்காங்க. புல்டோசர்லாம் அங்க போய் இன்னும் அனுப்பல. இது வந்து அதிகாரப்பூர்வமாகவே வந்து வெளியிட்டிருக்கு நம்மளுடைய அமைச்சகமே வந்து. அது மட்டும் இல்லாம இதுல சம்பந்தப்பட்ட 1500 பேரை வந்து விசாரணைக்காக கூப்பிட்டு போயிருக்காங்க. அதுல 100 பேரும் வந்து ரொம்ப கடுமையான விசாரணைக்கு உட்படுத்துதான் இப்ப அவங்க சொன்ன தகவல்களின் அடிப்படையில் தான் பாகிஸ்தானுக்கும் நம்ம இந்தியாவில் இருக்கும் காஷ்மீரி மக்கள் ஒரு சிலருக்கும் வந்து தொடர்பு ஏற்பட்டு அது மூலம்தான் வந்து இந்த தாக்குதல் நடந்தது அப்படின்னு சொல்லி இது வந்து உறுதிப்படுத்தி சொல்லியிருக்காங்க. இப்ப இதனால வந்து பாகிஸ்தானுக்குள்ள என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க பார்த்தோம்னா, ஏற்கனவே பாகிஸ்தான் வந்து அங்க பிச்சை தான் எடுத்துக்கிட்டு இருக்கு. எல்லா ஊருக்கு, எல்லா இஸ்லாமிய நாடுகளும் இல்ல, மொத்தம் வந்து ஒரு 12 நாடை வச்சிருக்காங்க. அந்த 12 நாட்டுல அதிகமா சவுதி, துபாய்க்கு தான் போய் அதிகமா பிச்சை எடுப்பானுங்க. இப்ப அங்க இருக்கிறவங்க பூரா விளக்க மாத்த அடிச்சு பத்தி விட்டாங்க. 3 நாளைக்கு முன்னாடி கூட துபாயில இருந்து 14,500 பேரை வந்து துபாய் கவர்மெண்ட் இனிமேல் என் ஊருக்கு வந்தேன்னா உன்னை விளக்கு மாத்த வச்சு அடிச்சிருவேன்னு சொல்லியேவும் பத்தி விட்டுருக்கானுங்க. அங்க வாழ வழி இல்லாம இருக்கிற ஒரு நாடுதான் நம்மகிட்ட வந்து இப்படி இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்ப பார்த்தோம்னா அங்க இருக்கும் ராணுவ அதிகாரிகள் வந்து அவங்களுடைய குடும்பங்களை, குறிப்பா இந்த அசீம் முனீர் மாதிரி இருக்காங்க இல்லையா படை தளபதிகள், அவங்க அவங்களுடைய குடும்ப உறுப்பினர்களை எல்லாமே வந்து தனி விமானங்கள் மூலம் New Jersey and London, Australia இந்த நாடுகளுக்கு போய் செட்டில் ஆகிறதுக்காக அங்க போயிருக்காங்களாம். இது வந்து முதல்ல வந்து வெறும் வாய்மொழியா சொன்னாங்க. நேற்று நைட்டு பார்த்தோம்னா அதனுடைய கிளிப்பிங்ஸ் வீடியோஸ் எல்லாமே வந்து சோசியல் மீடியால வந்து போட்டு விட்டுருக்காங்க பாருங்க. அவன் வந்து பெரிய பெரிய பேக்கள்ல பூராமே வந்து நிறைய ஜுவல்ஸ் அண்டு ஆர்னமெண்ட்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க ஏற்கனவே அவங்களுடைய குடும்பம் பிள்ளைகள் எல்லாமே வந்து ஃபாரின்ல தான் படிப்பாங்க. இங்க நம்ம ஊர் அரசியல்வாதிகள் மாதிரி இங்க இருக்க மக்கள் நம்மளாம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்போம். ஆனா அவங்க பிள்ளைகள் மட்டும் வெளிநாட்டுல சொத்து சேர்த்திருப்பாங்க, வெளிநாட்டுல படிக்க வச்சுக்கிட்டு இருப்பாங்க. இப்ப அங்க அது மட்டும் இல்லாம அங்க இருக்கும் இராணுவத்தினருக்கும் பெரிய பெரிய ஆபீசர்ஸ் எல்லாமே வந்து ரிசைன் பண்றாங்களாம். இல்ல அடுத்து வந்து இந்தியா எது வேணாலும் செய்யும், நம்மளால வந்து அடுத்த ஸ்டெப்பு போகிறதுக்கு உண்டான வழியும் இல்லை வாய்க்காலும் இல்லைன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து இங்க அங்க ரிசைன் பண்ணிட்டு போய்கிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம இன்னைக்கு அங்க வார் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு இல்லையா? அவங்கள்ட்ட இருக்கும் வெப்பன்ஸ் எல்லாமே வந்து ஒண்ணு துருக்கிட்ட வாங்கியிருக்காங்க, ஈரான்கிட்ட வாங்கியிருக்காங்க, இன்னொன்னு சைனாட்ட வாங்கியிருக்காங்க. அதனால வந்து ஒன்றும் பயமே இல்லை. சைனாட்ட தானே வாங்கியிருக்காங்க, அவங்க எப்பயுமே வந்து 1க்கு 4 டூப்ளிகேட்டா தான் இருக்கும். அதனால வந்து அவங்களுக்கே நம்பிக்கை இல்லை, நம்ம சீனாட்ட இருக்கிற வெப்பன்ஸை வச்சு நம்ம எப்படி போர் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப வந்து ஈரான் வந்து இதுல இருக்கிறதாக சொல்லப்படுது. ஏன்னா ஈரான் தான் வந்து ஹமாஸை வளர்த்து விட்ட தேவம். பெரும்பாலும் ஈரான்ல இருக்கிற ஒரு 50% மேலான மக்கள் வந்து ஸ்பை வேலை பாக்குறவங்க. இன்னைக்கு ஈரானு, இன்னைக்கு ஹமாஸ் பாலஸ்தீன் அழிஞ்சதுக்கு காரணமே லெபனான் அண்ட் ஈரான்ல இருக்கும் ஸ்பை வேலை பார்க்குற மக்கள் தான். ஏன்னா அவங்களுக்கு வந்து சரியான வேலை வாய்ப்புகளே இருக்காது அவங்களுக்கு. இன்னைக்கு நம்முடைய ஒரு ரூபாய் அவங்களுக்கு வந்து 585 ரூபாய், ஒரு ரூபாயும் அவ்வளவு அவ்வளவு வேரியேஷன்ல பணம் அவங்களுக்கு வந்து மதிப்பே இல்லாத ஒரு பணமா தான் அங்க இருக்கும். வேலை வாய்ப்புகள் இல்லை, பொருளாதாரம் சரியா இருக்கிறாது, மதம் மதம் சொல்லிட்டு மதத்தின் பின்னாடி போய்கிட்டு ஒரு அவங்களுடைய லைஃபே பார்த்தோம்னா ஏன்டா வாழ்றோம், வேற நாட்டுக்கு தப்பிச்சு போயிடலாமா அப்படின்னு சொல்லிதான் அவங்க பார்ப்பாங்க. தப்பிச்சு போனா சும்மா போனா கூட பரவாயில்ல, அவனுங்க போய் அப்படியே கிறிஸ்தவர்களா அவங்க மதம் மாறி நம்ம வந்து நிம்மதியா இருப்போம், இனிமேல் இவங்களுக்கும் நமக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஈரான் மக்கள் வந்து கிறிஸ்தவர்களாக கிட்டத்தட்ட வந்து ஒரு 85% மக்கள் வந்து இஸ்லாத்தை ஏற்காம இஸ்லாத்தை நம்பாத மக்கள் வந்து கிறிஸ்தவர்களா அங்க மாறிக்கிட்டு இருக்காங்க. இல்ல குறிப்பா பார்த்தோம்னா ஈரானில் இருக்கும் இஸ்லாமிய பெண்கள் வந்து இந்திய இளைஞர்களை திருமணம் பண்ணி இந்துவாக மாறி நம் இந்திய குடியுரிமை வாங்கி இந்தியாவுல வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அது இப்ப நம்ம தீபாவளி சமயம், கருவாச்சோத் அந்த சமயத்துல, ஹோலி டைம்ல எல்லாம் பார்த்தோம்னா அந்த பெண்கள் வந்து அதிகமா அவங்க தான் வீடியோ போட்டு அதோட கல்ச்சர், நம்மளுடைய கல்ச்சர், இந்தியா கல்ச்சரை பூரா வந்து அவங்க எக்ஸ்போஸ் பண்ணி யூடியூப்ல போட்டுக்கிட்டு இருப்பாங்க. இப்ப வந்து அந்த நாடு ஒண்ணும் இல்லாம போனதுக்கு காரணமே வந்து அங்க இருக்கும் மக்கள், அதாவது அங்க இருக்கும் ஸ்பை வேலை பாக்குறவங்களும் அந்த கவர்மெண்ட்டும் தான். இப்ப பார்த்தோம்னா நேத்து அதாவது வந்து சரக்கு துறைமுகத்துல அந்த ஸ்டோரேஜ் இருக்கும் இல்லையா, சரக்குகள் இருக்கும் அந்த ஸ்டோரேஜ் கண்டெய்னர் யார்டு வந்து வெடிகுண்டு வச்சு வெடிச்சிருக்கு. தானா வெடிச்சதா இல்ல யாரும் செஞ்சாங்களா என்னன்னு தெரியல. அதுல வந்து கிட்டத்தட்ட இது வரைக்கும் 100க்கும் மேற்பட்டவர்கள் இறந்ததாகவும் 400க்கும் மேற்பட்டவங்க வந்து உடல் கருகி அதாவது வந்து அபாய கட்டத்துல இருக்கிறாங்க, இன்னும் தாண்டல, அபாய கட்டத்துல இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. ஹமாஸா அவங்க தான் வளர்த்து விட்டானுங்க. இப்ப நமக்கு நடந்த இந்த காஷ்மீர் தாக்குதலையுமே வந்து ஹமாஸினுடைய கை வேலை இருக்கு, அவங்களுடைய இன்வால்மெண்ட் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு சில தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அப்படி அவங்க செஞ்சிருந்தாலும் இதுக்கு வந்து இது பதிலடியாக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்றாங்க. ஓ, நீங்க இப்படி செஞ்சதுனாலதான் வந்து இங்க இப்படி ஆயிருக்கோ, இந்தியாவினுடைய ரா செஞ்சிருக்காங்கன்னா நமக்கு தெரியாது. பட் இது வந்து இன்னும் அதிகாரப்பூர்வமாக வரல. பட் பெரிய பெரிய சேனல்ஸ், அந்த நாட்டு சேனல்ஸ் எல்லாமே வந்து இப்படி வெடிகுண்டு வெடிச்சதை வந்து காமிச்சிட்டு இருக்கிறாங்க. அல் ஜசீராலலாம் வந்திருக்கு இந்த வீடியோஸ். இப்படி அது மட்டும் இல்லாம இன்னைக்கு இந்த வெப்பன்ஸை வச்சு இவங்களால இங்க நமக்கு வந்து ஒண்ணுமே செய்ய முடியாது.
இன்னொன்னு ஒரு பெரிய ப்ரொபகண்டா பார்த்தோம்னா, இங்க இருக்கும் இஸ்லாமிய சகோதரர்கள் வந்து பாகிஸ்தானுக்கு முட்டு கொடுக்குறோம்னு சொல்லிட்டு நம் நாட்டை எதிர்த்து தயவு செய்து பதிவு போடாதீங்க. இது நம்ம நாடு, நம்ம மண், நம்ம வீடு. நம்ம வந்து நம்ம நாட்டை பாதுகாக்கிறத விட்டுட்டு பாகிஸ்தான்காரன் நமக்கும் என்ன சம்பந்தம்? அவன் பூரா தீவிரவாதி, அவன் பூரா பயங்கரவாதி, அவன் பூரா எப்ப பார்த்தாலும் மதம் மதம்ட்டு பின்னாடி போய் நாட்டுல ஒரு வளர்ச்சி இல்லாம அப்படி குறுகி போய் கிடக்குறானுங்க. நம்ம நாடு அப்படி இல்லை, பொருளாதாரத்தை நம்ம நல்லா மேல போய்கிட்டு இருக்கோம். அதனால வந்து நமக்கும் அவனுக்கும் எந்த விதத்திலையும் தொடர்பு இல்லை. நம்ம வந்து நம்ம இறந்தது வந்து நம்மளுடைய சகோதர சகோதரிகள் சொல்லி முதல்ல மனசுல மைண்ட்ல ஏத்துக்கங்க. இந்துக்கள் எல்லாருமே ஒண்ணு சேருங்கன்னு சொன்னாங்கன்னா கண்டிப்பாக இந்துக்கள் எல்லாரும் ஒன்று சேர வேண்டிய தருணம். இந்துக்களும் இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் சீக்கியர்களும் இந்தியர்களாக ஒன்று சேரக்கூடிய தருணம் தான். நம்முடைய கவர்மெண்ட் என்ன முடிவு இருக்குதோ அதை வந்து கடமையாக அடிபணிஞ்சு அவங்களுடைய பேச்சை கேட்க வேண்டியது நம்மளுடைய கடமை. இதுதான் வந்து நம் நாட்டிற்கும் நல்ல விஷயமாக எல்லாருமே சொல்றாங்க. இது நானும் சொல்றேன். இப்ப இந்தியாவுடைய அடுத்த ஸ்டெப் எப்படி இருக்கும்னு சொல்லி பார்த்தோம்னா, பாகிஸ்தான் வந்து ஆல்ரெடி வந்து பிரிஞ்சு பிரிஞ்சு தான் இருக்கு. பலூச் மக்கள், பிஓகே மக்கள், அண்ட் வந்து அங்க இருக்கும் 7 மாவட்டங்கள் வந்து ஆப்கானியர்களுடைய கண்ட்ரோல்ல இருக்கு. ஹைதுப் பக்துன்வா அந்த மாவட்டத்துல ஆரம்பிச்சு அதை சுற்றி இருக்கும் நிறைய மாவட்டங்கள் வந்து தாலிபான்கள் தான் அங்க அதிகமாக இருப்பாங்க. அந்த தாலிபான்களுடைய கண்ட்ரோல்ல 7 மாவட்டங்கள் இருக்கிறதுனால அந்த மாவட்டம் அதனை சுற்றி இருக்கும் பல மாவட்டங்களை வந்து இந்த தாலிபான் வந்து அதையும் முன்னேறி போய் அதையும் கேப்சர் பண்ணிட்டாங்கன்னா, இப்ப தாலிபான்கள் வந்து இந்தியாவுக்கு தான் மேக்சிமம், பெரும்பாலும் இந்தியாவுக்கு தான் அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க. பிஓகே மக்கள் எப்படா இந்தியா கூட சேருவோம்னு சொல்லி காத்துக்கிட்டு இருக்காங்க. பலூச்சு மக்களை சொல்லவே வேண்டாம். ஏன்னா அங்க இருக்கும் கனிம வளங்களை பூரா அவங்க பாகிஸ்தான்காரன் சுரண்டி திங்கிறான்னு சொல்லிட்டு அவங்கள அடிச்சு வெளியேற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மூன்று மாவட்டங்கள் POK and Baloch and Khyber பக்துன்வால இருக்கிற அவங்க அந்த ஆப்கன் மக்கள் இவங்க எல்லாருமே சேர்ந்து சிந்து மாகாணம், குறிப்பாக சிந்து, பஞ்சாப் இந்த மாகாணம், இந்த 4 வந்து 4 மாநிலங்களாகவோ 4 நாடாகவோ இல்லை அகண்ட பாரதமாகவோ வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இப்ப இருக்கு. சந்தடி சாக்குல இதுவும் நடக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு தான் வந்து சொல்றாங்க. ஏன்னா இன்னைக்கு அங்க இருக்கும் பலூச் மக்களுக்கு அதிகமான உதவிகளை வந்து நம்ம செஞ்சிருக்கோம். அதனால அந்த மக்கள் வந்து ஈஸியாக நமக்கு வந்து நிறைய சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆப்கானிஸ்தான் பத்தி கேட்க வேணாம். ஆப்கானிஸ்தானுக்கு நம்ம செஞ்ச அளவுக்கு எந்த நாடுமே இந்த நிமிஷம் வரைக்கும் செய்யல. அவங்களுடைய பலூச் லிபரேஷன் ஆர்மி அவங்க வந்து இந்தியாவுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா அவங்க இறங்கி வேலை பார்க்கக்கூடும். அவங்க வந்து தீவிரவாதிகள் தான், அவங்க பயங்கரவாதிகள் தான். பட் இந்தியா மேல இருக்கும் ஒரு விசுவாசத்தினால அவங்க வந்து கண்டிப்பாக இதை செய்வாங்க. இந்தியா வந்து பாகிஸ்தான் வந்து நாளாக உடைய பாகிஸ்தான் பாகிஸ்தானாக தான் இருக்கும். ஆனா இன்னைக்கு இந்தியா வந்து அகண்ட பாரதமாக மாறுறதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாகவும் அப்படின்னு சொல்றாங்க. இதுல இன்னொரு ப்ரொபகண்டாவை நம்ம கண்டிப்பாக பார்க்கணும். இப்ப வந்து இந்தியாவில இருக்கும் பாகிஸ்தானியர்களை வெளியே போக சொல்லிட்டாங்க இந்தியன் கவர்மெண்ட். விசா முடிஞ்சவங்க தயவுசெய்து வெளியேறுங்க. மெடிக்கல் விசாவில வந்தவங்க ட்ரீட்மெண்ட் முடிஞ்சிட்டு 1 வீக் டைம் எடுத்துட்டு நீங்க போங்கன்னு சொல்லிட்டாங்க. ஆனா இங்க சோசியல் மீடியால போனா ஆஸ்பத்திரிக்காக வந்தவங்க எல்லாம் என்ன செய்யறது, அவங்க எப்படி வெளியே போக முடியும்னு கேக்குறாங்க இல்லையா? அவங்களும் வெளியே போக சொல்லல, அவங்க ட்ரீட்மெண்ட் முடிஞ்சுதான் வெளியே போக சொல்லியிருக்காங்க. ஆனா விசா முடிஞ்சும் போகாம இங்க ஊருக்குள்ள இருக்கிறவங்களை தான் வெளியே போக சொல்லியிருக்காங்க. இதுல பார்த்தோம்னா நேற்று ஒரு நேஷனல் மீடியால போட்டிருக்காங்க, கிட்டத்தட்ட 59,000 இஸ்லாமிய பெண்கள் வந்து பாகிஸ்தானியர்களை கல்யாணம் பண்ணியிருக்காங்களாம். இது எப்படி இங்கேருந்து அங்க போய் கல்யாணம் பண்ணியிருக்காங்கன்னு தெரியல. அந்த கல்யாணம் பண்ண பெண்களுக்கு வந்து பாஸ்போர்ட்டு இங்கதான் இருக்கு. ஆனா கணவர் அந்த பிள்ளைகளுக்கு உண்டான பாஸ்போர்ட்டு பாகிஸ்தான் பாஸ்போர்ட்டு. நேற்று வெளியே போக சொல்லிட்டாங்க. நேற்று சனி ஞாயிறு 2 நாள் பார்த்தோம்னா வாகா அட்டாரி பார்டர்ல தான் வந்து இந்த பெண்கள் எல்லாம் நிக்கிறாங்க. பிள்ளைகள் வந்து பாகிஸ்தானுக்கு போயிடுச்சு, தாய் இந்தியாவிலே தங்கிடுறாங்க. நிறைய பேருனுடைய கணவர்கள் வந்து போன் அட்டன் பண்ண மாட்டேங்கிறானுங்க. இந்த பெண்கள் இங்க இருந்து அழுதுகிட்டு இருக்காங்க. ஒரு பெண்ணுக்கு வந்து 3 வயசுல ஒரு பையன், 1 வயசுல ஒரு பையன். இந்த 2 பிள்ளைகளை புருஷன்ட்ட கொடுத்துருச்சு அந்த பொண்ணு. இந்த பொண்ணை வந்து அந்த பாகிஸ்தான் கவர்மெண்ட் ஏத்துக்கிற மாட்டேங்குது. ஏன்னா உன்கிட்ட இந்தியன் பாஸ்போர்ட் இருக்கு, பாகிஸ்தான் பாஸ்போர்ட் இல்ல, அதனால ஏத்துக்க மாட்டோம்ட்டு. அப்ப இது வந்து ஒரு ஆளு 2 ஆளு இல்ல, பல ஆயிரம் பெண்கள் வந்து இதனால பாதிக்கப்பட்டு இருக்கிறாங்க. அப்ப இது வந்து வேணும்னே தான் செய்யறாங்க. இந்திய பெண்கள் வந்து கணவர் இல்லாம இருக்கணும், இந்திய பெண்கள் வந்து ஒண்ணுமே இல்லாம ஆயிரணும். அந்த வார்த்தையெல்லாம் சொல்லும்போது அந்த சொல்ல கஷ்டமாக இருக்கு. வாழா விட்டியா கூட நீங்க இருக்கணும். இப்ப இது வந்து நம் நாட்டுக்கு ஏற்பட்ட ஒரு இழிவாத்தான் வந்து எல்லாருமே பாக்குறாங்க. இன்னும் அதிக 89,000 கூட சொல்றாங்க. பட் இன்னும் அது எவ்வளவுன்னு இன்னும் வந்து நம்ம கவர்மெண்ட் வந்து அவங்க அதிகாரப்பூர்வமா வெளியிடல இந்த எண்ணிக்கையை. ஆனா ஒரு சிலர் வந்து சொல்றாங்க இவ்வளவு பேர் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நேத்து பார்க்கும்போது பார்த்தா அந்த பெண்கள் எல்லாம் கதறாங்க, என் பிள்ளைகளை விட்டுட்டு நாங்க எப்படி இருப்போம், எங்களே கூப்பிட்டுக்கோங்கன்னா அவங்க கூப்பிட மாட்டேங்கிறாங்க. அது மட்டும் இல்லாம வான்வெளியில வந்து எங்க ஏர்போர்ட் வந்து தீ பிடிச்சிச்சு. முந்தா நாள் வந்து ஏர்போர்ட்ல வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து தீய வச்சு விட்டானுங்க. தீ எரியுது. அப்ப என்னன்னா ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. நேத்து வரைக்கும் நல்லா இருந்துச்சு, திடீர்னு எப்படி ஆக்சிடென்ட் ஆகும்? அப்ப எங்களுக்கு வந்து ஏர்போர்ட் வந்து இறங்க முடியாது, தரை வழியா வர்றவங்க மட்டும் வாங்க, அட்டாரி பார்டர் வழியா வாங்க, இல்லாட்டினா போங்கன்னு சொன்னவன் பிள்ளைகளை மட்டும் தான் வாங்கியிருக்கானுங்க. பூரா ஆம்பளை பிள்ளைங்க. அப்ப இங்க இருந்து போனவன் பொண்டாட்டி இங்க இருக்காங்க, ஒய்ஃப் இங்க விட்டுட்டு அவன் போய் 4வது கல்யாணம் 5வது கல்யாணம் 10 கல்யாணம் கூட அவன் முடிச்சுக்கிடுவான் பாகிஸ்தான்காரன். அவங்களுக்கு பிரச்சனையே இல்லை. பிள்ளைகளை கொண்டு போய் என்கிட்ட ஜிகாதி முஜாஹிதீன் அது இதுன்னு சொல்லிட்டு பிள்ளையை கொண்டு போய் ஏதாவது தீவிரவாதித்தை விட்டுட்டு அவன் வாழ்ந்துருவான். இங்க இருக்கும் இஸ்லாமிய பெண்களுடைய நிலைமைகள், இங்க இருக்க ஒவ்வொரு இஸ்லாமியர்கள் வந்து கண்டிப்பா வந்து தெரிஞ்சுக்குங்க. நம்ம தேவையே இல்லாம பாகிஸ்தானுக்கு முட்டு கொடுத்துக்கிட்டு போய் அடி வாங்காதீங்க. நேத்தெல்லாம் ரூபினா அப்படிங்கிற ஒரு பெண் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க பாகிஸ்தானுக்கு ஆதரவா பதிவு போட்டிருக்காங்க. நமக்கும் அவங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. நம்ம நம் நாட்டில் தான், நம் நாட்டை பத்தி மட்டும்தான் நம்ம யோசிக்கணும். தேவையில்லாம அவங்கள பத்தி பேசிட்டு அடி வாங்கி தேச துரோக வழக்குல உள்ள போகிற வேண்டாம் அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.